ஹாய் ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு ஏர்பட்ஸை வச்சு அடுத்தவங்க பேசுகிறத ஒட்டு கேட்குற விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதை வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம ட்ரிபிள் ஏ வேர்ல்டு மீடியா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஒன்றுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும்.
காய்ஸ், இப்போ நம்ம முதலாவது என்ன செய்யணும்னு சொன்னால், நம்மளோட earbuds-ஐ கனெக்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், முதலாவது என்னோடய Bluetooth வந்துக்கிட்டு ஒன்றில் இருக்குது. அதனால் நான் என்ன செய்கிறேன், என்னோடய earbuds connect பண்ணுறேன். பாருங்கள், மேலே earbuds connecting காட்டுது. அப்போ இதுக்கு வெறும் ஒன்றும் செய்ய தேவையில்லை. நம்மளோட earbuds-ஐ மட்டும் கனெக்டிங்கில் வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், அடுத்தது என்ன செய்யணும், நம்ம earbuds connecting வச்சுட்டு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இரு அவைலபிளாக இருக்கின்ற ஆப்பு, நான் இந்த ஆப் லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். வேண்டியவங்க டவுன் லிங்கை கிளிக் பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. முதலாவது என்ன செய்யணும், ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சவுண்ட் ஆம்பிளிஃபயர்னு சர்ச் பண்ணுங்கள். முதலாவது வர்றது Sound Amplifier. நான் டவுன் பண்ணிக்கிறதால ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இப்போ சப்போஸ் வந்துக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து பேசுகிற விஷயத்தை நம்ம அவங்களுக்கு தெரியாமல் ஒட்டு கேட்கணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும், சப்போஸ் நம்ம ஒரு சபையிலையோ அல்லது ஒரு இடத்துல இருக்கோம்னு சொன்னால் அவங்க பேசுகிறது அவங்களுக்கு தெரியாமல் ஒட்டு கேட்கணும்னு சொன்னால் இது என்ன செய்யணும், இப்படியான இடங்களுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், கெட்ட விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. ஓகே கைஸ், நம்ம இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபோன் மைக்குன்றதை ஆன் பண்ணுங்கள். ஆன் பண்ணு சொன்னால் ஒன்லி this டைம்ன்றது காட்டும்.
இது வந்துக்கிட்டு ஒரு நல்ல விஷயத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி இது வந்துக்கிட்டு தீய விஷயத்துக்கோ மற்றது கெட்ட விஷயத்துக்கோ யூஸ் பண்ணாதீங்க. டீட்டெயில்ஸை வந்துக்கிட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். வேண்டியவங்க தேவைப்பட்டவங்க மட்டும் யூஸ் பண்ணி நல்ல விஷயத்துக்காக நல்ல விஷயத்துக்காக மட்டும் யூஸ் பண்ணுங்கள்.